அப்படி என்ன நீங்க பல்கலைக்கழகத்தை எடுத்து மூடினீங்கன்னா நாங்கள் வந்து ஏஎல்ஓடிய வந்து தனியார் துறைக்குள்ள போவோம். கிராஜுவேட் ஆயிட்டு வந்து நாங்க வந்து பென்ஷனுக்காகத்தான் வந்து நாங்கள் கவர்மெண்ட் வேலையை வந்து தேடுறோம்.
ஆஸ் ஏ ஒரு மெம்பராக வந்து நாங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருந்தோம் நாங்கள். பட் எங்களுக்கு சரியான அவரை ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. அர்ஜுனானை எங்களால் ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. ஸோ அவரோட கன்சிடர் பண்ணியிருந்தா நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு முடிவெடுத்திருக்க மாட்டோம்.
இப்ப ஜனாதிபதி எல்லாரையும் போய் போய் சந்திக்கிறார். நாங்கள் பார்க்க அவங்க செல்ஃபி எல்லாம் எடுக்கிறார். அப்ப இதுல ஒரு எட்டி பார்த்துட்டாலாவது பார்த்துட்டாரு சந்தோஷத்துலயாவது நாங்க போவோம், ஏதோ ஒண்ணு நடக்க போதுண்டாது.
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு இன்றைய தினம் ஜனாதிபதி AnurakumaraDissanayake அவர்கள் விஜயம் செய்திருக்கின்றார்கள். அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு 4 மாதங்கள் முடிவடைய உள்ள சூழ்நிலையில் அதே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலிலே அவருடைய NPP கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்ததற்கு பிறகு முதல் தடவையாக யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி AnurakumaraDissanayake அவர்கள் விஜயம் செய்திருக்கின்றார்கள். இந்த விஜயத்தின் பொழுது அவருக்கு எதிராக பல்வேறு தரப்பினர் கருத்து தெரிவித்தது மட்டுமில்லாமல் அவருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமும் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அது குறித்தான முழுமையான விடயங்களை பார்க்கலாம் வாருங்கள். இது விஜே தினேஷ் விலாக். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்கும் இந்த காட்சிகளானது ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருவதற்கு முன்பாக அதிகமான இராணுவத்தினர் மற்றும் போலீசார் முப்படையினர் குவிக்கப்பட்டு அங்கே அதிகமான சோதனை சாவடிகள் அங்கே ஏற்பாடு பட்டு அங்கே சோதனை நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. இந்த சூழ்நிலையில் தான் குறிப்பாக வேலையில்லா பட்டதாரிகள் ஜனாதிபதியுடைய வருகை அதே நேரத்தில் அவர்களுடைய வேலையில்லா திண்டாட்டத்தை குறித்து பல்வேறு விடயங்களை கூறி விமர்சனம் செய்து வருகின்றார்கள். ஒரு தடவையாவது ஜனாதிபதி எங்களை சந்திக்க வேண்டும், எங்களுடைய பிரச்சனைகளை அவர் மத்தியில் நாங்கள் தெரிவிக்க வேண்டும் என்பதாக வேலையில்லா பட்டதாரிகள் கருத்து கூறி வருகின்றார்கள். எனவே தொடர்ச்சியாக நாங்கள் வேலை இல்லாமல் அதிகமாக திண்டாடி வருகின்றோம். இந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி எங்களுடைய கருத்தையும் அவர்கள் முன்னிலைப்படுத்த வேண்டும், கேட்க வேண்டும். அதே நேரத்தில் எங்களுடைய வேலையில்லா பிரச்சனைக்கு அவர் தீர்வு கொடுக்க வேண்டும் என்பதாகத்தான் இந்த வேலையில்லா பட்டதாரிகள் இப்பொழுது பார்த்தீங்களாக இருந்தால் யாழ் அந்த மாவட்டத்தில் மிக முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதிகமான போலீசாரும் குவிக்கப்பட்டு குறிப்பாக ஜனாதிபதியை பாதுகாக்கும் செயற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. எனவேதான் குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு பிறகு முதல் தடவையாக யாழ் மாவட்டத்திற்கு விஜயம் செய்தது மட்டுமில்லாமல் குறிப்பாக யாழ் மாவட்டத்தினுடைய அதிகமான அபிவிருத்திகள், அங்கே முன்னெடுக்கப்பட வேண்டிய அதிகமான வேலை திட்டங்கள் குறித்தும் இப்பொழுது கலந்துரையாடி வருகின்றார் அதிகாரிகளோடு. எனவே இந்த சூழ்நிலை யாழ்ப்பாணம் மாவட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக அபிவிருத்தி குழு உறுப்பினர்களும் இந்த கூட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அவருக்கு எதிராகவும் பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். அது குறித்தான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம், கேட்கலாம்.
மினிமம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மீட் பண்ணணும்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எங்களுக்கு இது வரைக்கும் பதில் கடிதம் எதுவுமே கிடைக்கல. சேம் அதே திங்கட்கிழமை கவர்னர் ஆஃபீஸ்கிட்டே நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணினாங்க, அவங்களால இது முடியலாம் போயிட்டுது. அதே எம்பிபி ஆஃபீஸில் ரிக்வஸ்ட் பண்ணினாங்க, முடியலை. இன்றைக்கு நாங்கள் நேற்று எங்களுக்கு கோர்ட்ஸில் முன்னிலைப்படுத்த சொல்லி கேட்டிருந்துச்சு முறைப்பாடு வந்த பிரகாரம். அதன் அடிப்படையில் நாங்கள் நேற்று போய் கோர்ட்ஸில் போய் மீட் பண்ணினாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணினாங்க. எங்களுக்கு தீர்வு தந்தது உங்களோட சுதந்திரம், ரோட்டுக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடக்கூடாது, ரோட்டுக்கு சேதம் ஏற்படக்கூடாது, பொதுச்சொத்து சேதம் ஏற்படக்கூடாது, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்கள் செய்யணும் மட்டும் சொல்லியிருக்கு. அதை மதிச்சு நாங்கள் அங்காளி சைட் நின்ற நாங்கள் அது எங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்றாக்காக இப்போதை இங்கே பூங்கா சைட் வந்து நாங்கள் அப்படி இருந்தும் கூட அதுலேருந்து எங்கள் பிள்ளைகள் நிறைய நின்று ஒரு பஸ்காரன் கூட மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை, ஆட்டோக்காரங்களும் மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை. நாங்கள் இப்போ வீதி ரூல்ஸை மதிச்சு தான் ஹெல்மெட்டை போட்டு வச்சுக்கொண்டு நிறைய பேரை ஏற்றி பிக் பண்ணி பிக் பண்ணி அதுவும் ரெண்டு பேரை ஏற்றாமல் ஒரு ஆளை தனியாக ஏற்றி ஏற்றி கொண்டு வந்து ரூல்ஸை மதிச்சு தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நிற்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து போலீஸ் அதிகாரியிலேருந்து ஜனாதிபதியின் செக்ரட்டரி வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று தந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு 2 பேர் 3 பேர் போய் எங்களுடைய ப்ரொப்போசல் ரிக்வெஸ்ட்டை வந்து அந்த இடத்துல செயலாளர்கிட்ட கொடுக்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தரதுக்காக முன் வந்திருக்கணும். அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்து கொள்ளுகின்றோம், வாழ்த்துகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திங்கட்கிழமை வருமென்னு சொன்னால் நாங்கள் இன்று வரைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் வேலை இல்லாமல் வந்து போராட வேண்டிய தேவை இல்லை எங்களுக்கு. நாங்களும் நட்பு ரீதியாக தான் அணுகிறோம், பாதுகாப்பான முறையில் தான் அணுகிறோம். ஸோ எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் 3 பேர் ரெண்டாலும் போய் உள்ள கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்களா. ஆனால் திடீரென்று இன்றைக்கு விடிய 7:30 8 மணிக்கு தான் இன்ஃபர்மேஷன் வருது உங்களை மீட் பண்ணுறதுக்கு 2 பேர் உள்ளே போகலாம்னு சொன்னால் நான் அதுக்கு முன்னுக்கே எங்களுடைய ஆட்கள் வந்துட்டாங்க. ஸோ எங்களால் என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியாமல் தத்தளிச்சு கொண்டு இருக்கிறோம் நாங்கள். ஸோ இப்போ எங்களுக்காக ஒருத்தர் அங்கே குரல் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அந்த குரலுக்காக நாங்கள் வெளியில் காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற பட்சத்தில் நாங்கள் அதை யூஸ் பண்ணுவோம்.
நீங்க சந்திக்க போகலையா அப்ப?
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
ஓகே.
Okay, excuse.
என்னன்னா வந்து தொழிலமைச்சர் வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறார். வந்து பட்டதாரிகள் வந்து அரசாங்க வேலையை மட்டும் நம்பிக்கொண்டிருக்காம தனியார் வேலையையும் வந்து பார்க்க சொல்லி. இப்ப தனியார் வேலைக்கு வந்து கிராஜுவேட் நாங்கள் போனோம்டா அவங்க வந்து எங்களை வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க இதுக்கு நாங்க அவங்களோட வேலையை விட நாங்கள் வந்து கொஞ்சம் தகுதி கூடவா இருக்கிறதால எங்களை எடுக்க மாட்டோம், நீங்க ஏன் இந்த வேலைக்கு எல்லாம் வாரீங்கன்னு சொல்லிதான் பிரைவேட்காரர் வந்து எங்களை எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ணினாங்க. அப்ப வந்து அரசாங்க வேலைக்காக மட்டும்தானே எல்லா மாணவர்களும் வந்து கஷ்டப்பட்டு படிச்சு வந்து நாங்க பல்கலைக்கழகம் செல்றோம். அப்ப நீங்க பல்கலைக்கழகத்தை வச்சுக்கணும் அப்படின்னா பல்கலைக்கழகங்களையும் நீங்க மூடுங்க. என்ன வந்து எல்லா பட்டதாரிகளும் குறைவினம் ஏஎல் ஓஎலோட வந்து எல்லாரும் பிரைவேட் வேலைக்கு போகலாம் தானே. அப்படி என்ன நீங்க பல்கலைக்கழகத்தை எடுத்து மூடினீங்கன்னா நாங்கள் வந்து ஏஎல்ஓடைய வந்து தனியார் துறைக்குள்ள போவோம். கிராஜுவேட் ஆயிட்டு வந்து நாங்க வந்து பென்ஷனுக்காகத்தான் வந்து நாங்கள் கவர்மெண்ட் வேலையை வந்து தேடுறோம் என்று சொல்ற கதையும் செய்தியும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இப்ப இந்த எங்களோட சமூகத்துல இருக்கிற ஆட்களும் சரி, எங்களோட குடும்பங்கள்ல இருக்கிற ஆட்கள் ஒரு சிலரும் சரி, அந்த பென்ஷனுக்காக அதை மட்டுமே எல்லாரும் நோட் பண்ணி, ஆனா அதுக்காக இல்லை, நாங்க வந்து படிச்சது வந்து அரசாங்க வேலைக்காக மாத்திரம்தான். அதை விட்டுட்டு நாங்க பென்ஷனுக்காகவோ எதுக்காகவும் இல்லை. ஆனா இப்ப போனா இப்ப நாடு இருக்கிற நிலைமைக்கு எங்களுக்கு பென்ஷனும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் தானே. 60 வயசுக்கு பிறகு நாங்க வீட்டுல இருந்து நாங்கள் எங்களோட குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு, அதோட வந்து அந்த காசு வந்து எங்களுக்கு வந்து நாங்க உழைக்கணும். இப்ப எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து கஷ்டப்பட்ட சில ஃபேமிலி வந்து கஷ்டப்பட்ட ஆட்களுக்காகவும் நாங்க அரசாங்க வேலைக்கு போகணும். ஏன்னா பென்ஷன் அதுல வரும் எப்படி. அதை விட நாங்க வந்து பணம் உழைக்கிறது வந்து எங்களோட ஒரு மரியாதை, எங்களுக்கு அது ஒரு சுதந்திரம் மாதிரி. முக்கியமா பெண்களுக்கு வந்து அது எங்களோட ஒரு சுதந்திரம். அது இருந்தா எங்களுக்கு அந்த சமூகத்துல வந்து ஒரு மதிப்பு மரியாதை அது எங்களுக்கு கிடைக்கணும்ன்றதுக்காகவும் தான் நாங்க இந்த வேலையை வந்து நாங்க கட்டாயம் எங்களுக்கு தரணும் என்று சொல்லி எங்களோட ஜனாதிபதியை கேட்டுக்கொள்றோம்.
අපි චාවචේරි හොස්පිටල් එකේ ICU එකක් රන් වෙන්නේ නැතුව බිල්ඩින් එක හදලා නිකන් තියන්නේ. 2014 හදපු බිල්ඩින් එක තාම රන් වෙන්නේ නැතුව ඉන්නේ. එතකොට අපිට අලුත් අලුත් බිල්ඩින් හදලා වැඩක් නැහැ. මෙතුමා තියෙන බිල්ඩින් ටික ඉස්සරහට පාවිච්චි යන්නේ මේ ඇම්බියුලන්ස් එක අරන් යන්න. එතකොට E9 පාර තියෙන නිසා අපි ඒ හොස්පිටල්
என்று கடைசியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்குரிய பம்புகள் வந்த பிறகுதான் அதற்குரிய முழு பிரமாணத்துக்குரிய 3 லட்சம்.
வந்து கிட்டத்தட்ட ஒரு நினைக்கிறேன் 16 வார்ட்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல வந்து 4 வார்ட்ஸுக்குரிய இடத்துக்குள்ள வந்து இயங்கிக் கொண்டிருக்கு. இன்டென்சிவ் அல்லது இன்டென்சிவ் கேர் பிள்ளைகள் வந்து இன்டென்சிவ் பேர்த் கொடுத்த தாய்மார் இருக்கிற இடத்தும் வந்து பாரிய தூரம் இருக்கு. செய்து சரியா வேதனையில் இருக்கிற இடத்துல இது ஒரு கோஆர்டினேட் பண்ணப்பட வேணும். சரியான ஒரு.
අපි චාවචේරි හොස්පිටල් එකේ ICU එකක් රන් වෙන්නේ නැතුව බිල්ඩින් එක හදලා නිකන් තියන්නේ. 2014 හදපු බිල්ඩින් එක තාම රන් වෙන්නේ නැතුව ඉන්නේ. එතකොට අපිට අලුත් අලුත් බිල්ඩින් හදලා වැඩක් නැහැ. මෙතුමා තියෙන බිල්ඩින් ටික ඉස්සරහට පාවිච්චි යන්නේ මේ ඇම්බියුලන්ස් එක අරන් යන්න. එතකොට E9 පාර තියෙන නිසා අපි ඒ හොස්පිටල්.
இந்த கூட்டத்தினை தொடர்ந்து AnurakumaraDissanayake அவர்கள் ஜனாதிபதி நேற்று முன்தினம் இயற்கை எய்திய MavaiSenathiraja அவருடைய இல்லம் அமைந்திருக்கக்கூடிய மாவிட்டபுரத்துக்கும் சென்று அவருடைய இல்லத்திலே அவருடைய பூதவுடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய அந்த விடயங்களையும் காணக்கூடியதாக இருந்தது. எனவே இன்றைய தினம் ஒட்டுமொத்தமாக ஜனாதிபதியுடைய அந்த யாழ்ப்பாண விஜயமானது மிக முக்கியமான மாற்றங்களை எதிர்காலத்தில் இலங்கை அரசியலிலும் யாழ்ப்பாண அபிவிருத்தியிலும் கொண்டு வரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை என்னுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.